இந்த விஷயம் தான் பாத்தீங்கன்னா வேதவள்ளி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல அவங்க வந்துட்டு இந்த கோவிலுக்கு உட்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்துல வந்துட்டு ஒரு ஆசிரியை. அவங்க வந்துட்டு சீனியாரிட்டி அடிப்படையில் அவங்களுக்கு தான் தலைமை ஆசிரியை பதவி கிடைக்கணும்னு இருக்கு. பட் இந்த கோவில் வந்துட்டு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணி வேற ஒரு ஆட்களை இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வர முயற்சிக்குது. இவங்க கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்ட போது இவங்களுக்கு சாதகமா வந்த நிலையில இவங்க வீட்டுக்கே போய் இவங்களை பாலியல் வன்புணர்வு செய்து பெட்ரோல் ஊத்தி எரிச்சிட்டு போயிருக்காங்க. அது அவங்க வீட்டு டாய்லெட்லேயே போட்டு இந்த சம்பவமும் நடந்தே இருக்கு. இதுவும் வந்துட்டு கேஸா போயிட்டு இருக்கு. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில இவங்க சொல்ற ஆள் தான் நிக்கணும், இவங்க தான் சொல்ற ஆள் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பணபலம் பதவி பலம் படைத்த ஒரு குடும்பம் தான் இந்த ஜெயின் ஹெரிடேஜ் குடும்பம். இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பத்மலதாங்கிற ஒரு பெண்மணி, இந்த பெண்ணினுடைய தந்தை வந்துட்டு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு. இவர் வந்துட்டு எதிர்த்து நிக்கிறாருங்கிறதுக்காக இந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் பலவந்தமாக வந்துட்டு பாலியல் வன்புணர்வு செய்து அதே நதிக்கரை ஓரத்துல நிர்வாணமான நிலையில சில இரண்டு வாரங்களுக்கு கழித்து அந்த பிணம் கிடைக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது. பழைய ஃபைலெல்லாம் தட்டி தூசி தட்டி எடுக்கிறாங்க. பட் இதுல ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கிறதுனாலயோ இல்லைன்னா உண்மையிலேயே ஆளுங்கட்சியின் மீது பணி போடுறங்கிற நோக்கத்தோடு செயல்படுறதுனாலயோ என்னவோ நிச்சயமாக இது வந்துட்டு பாதியால வந்துட்டு கேஸை மூடிடுவாங்களோ அப்படின்னு இணையதளத்துல ஒரு பரபரப்பு ஒண்ணு எழுந்துகிட்டு வருது. கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ரெண்டு பிணங்களுக்கு மேல அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.